Hi friends, welcome to my mini vlog. இந்த வீடியோவில் பீக்கு பார்க்கில் வேறு என்னென்னலாம் இருந்துச்சுங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நேரம் இந்த கொரிலா தான் எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருந்துச்சு. இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே என்ட்ரி சார்ஜஸ்லேயே இன்க்ளூசிவ் தான், எதுக்குமே எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு டேரெக்டாக கோட் ஃபீடிங்க்கு போயிட்டோம். கோட்லேயே காஷ்மீரி கோட்டில் இருந்து கெடா வரைக்கும் அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. காஷ்மீரி கோட்லாம் அவ்வளோ பல்காக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு டக்கு, டர்க்கி, ஈமோ, ஆஸ்ட்ரிச் அதெல்லாம் இருந்துச்சு. இதில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நம்ம ஃபீட் பண்ணலாம். ஃபுட் எல்லாமே சைட்லேயே வச்சுருப்பாங்க, நம்ம அதிலிருந்து எடுத்து ஃபீட் பண்ணிக்கலாம். ஹஸ்கி டாக்ஸ் நிறைய இருந்துச்சு. அதில் ரெண்டு ஹஸ்கி டாக் விளையாடிட்டு இருந்ததை பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. கினி பிக், ரேபிட், அங்கோராலேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. எல்லாமே பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. என்னால் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கவர் பண்ண முடியல. பட் எல்லாத்தையும் என்னோட யூடியூப் சேனலில் லாங் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஷிட்ஸு பப்பீஸ்லேயே நிறைய இருந்துச்சு. நாங்கள் போன நேரம் எல்லாம் செம்ம தூக்கம், அதுங்களுக்கும் பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு போல. மங்கீஸ்னாலே அங்கங்கே குதிச்சு தாவிட்டு தான் இருக்கும். அதுலேயும் இந்த காமன் மெமோ செட்டுங்கிற குட்டி மங்கி அங்கே இங்கே குதிச்சு குரங்கு சேட்டை தான் பண்ணிட்டு இருந்தது. இதெல்லாம் முடிச்சுட்டு பீஜன் செக்ஷனுக்கு போனால் அவ்வளோ எக்ஸாட்டிக் பீஜியன்ஸ் இருந்துச்சு. பீஜியன்லேயும் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதாங்கிறதே இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் ரெப்டைல் செக்ஷனுக்கு போயிட்டோம். ஈகுவானா, டாட்டாய், ஸ்னேக்ஸ்ல இருந்து எல்லாமே இருந்துச்சு. இந்த பெங்கால் கேட் ரொம்ப ஆக்ரோஷமானது போல் அதை கேஜில் தான் அடைச்சி போட்டிருந்தாங்க. இதை தவிர அக்வாரியம், இம்போர்ட்டட் ஹென்ஸ்லாம் கூட இருந்துச்சு. குட்டீஸ்க்கு சின்ன ப்ளே ஏரியாவுமே வச்சிருந்தாங்க. எப்படி டைம் போச்சுன்னே தெரியல, மதியமே ஆயிடுச்சு. ஏற்காடு போனீங்கன்னா Peeku park worth visiting, miss பண்ணிடாதீங்க. டாடா, பாய்.